Om Shakti. Pongal பண்டிகை என்பது இயற்கையை போற்றும் ஒரு பண்டிகை. இதில் இயற்கையின் ஐந்து அம்சங்களான மண் அடுப்பு மற்றும் மண்பானை எனும் நிலம், பால் எனும் நீர், நெருப்பு எனும் தீ, அது எரிய பயன்படும் காற்று, இவை அனைத்தையும் இணைக்கும் ஆகாய வெட்டவெளி ஆகிய ஐந்தையும் பயன்படுத்துகிறோம். ஆனால் இன்று இந்நிலை மாறி இயற்கையாகிய மண்ணை மாசுபடுத்தி விட்டோம். மண் பாத்திரங்களுக்கு பதில் உலோகத்தினால் ஆன பாத்திரங்களை பயன்படுத்துகிறோம். பூச்சிக்கொல்லிகளாலும் பதப்படுத்தும் ரசாயனத்தாலும் உணவுப் பொருட்களை விஷமாக்கி விட்டோம். நெருப்பை கூட கேஸ் அடுப்பாக்கி விட்டோம். பொங்கல் பண்டிகைக்கு வெட்டவெளியில் படையலிட்டு சூரியனை வணங்குவதை கூட மாற்றி வீட்டினுள் பூசையறையில் படையலிட்டு வணங்குகிறோம். மனிதன் இயற்கையை சார்ந்து அதனை போற்றி வாழ்ந்த காலத்தில் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கியது. மனிதனின் உடல்நிலையும் மனநிலையும் நன்றாக இருந்தது. இந்நிலை மாறி விஞ்ஞான வளர்ச்சியால் இன்று நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இயற்கை சீற்றம் ஏற்படுகின்றது. பல நோய்கள் வருகின்றன. இயல்பான வாழ்வு பாதிக்கப்படுகின்றது. நிலைமை நேற்று மோசமாக இருந்தது, இன்று மோசமாக இருக்கிறது, நாளையும் மோசமாகத்தான் இருக்கும். எனவேதான் நாம் இயற்கையை வணங்கச் சொல்கிறோம், இயற்கையை சார்ந்து வாழச் சொல்கிறோம். இயற்கையை வைத்துதான் எதையும் செய்ய முடியும். விஞ்ஞான வளர்ச்சி ஓரளவுக்கு தேவைதான். அதன் அதிகமான வளர்ச்சியே அழிவுக்கு வித்திடும். தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர் போன்ற சாதனங்களால் மனித மூளையின் சக்தி பாதிக்கப்படுகின்றது. செல்போனால் உடலில் உள்ள செல்கள் பாதிக்கப்படுகின்றன. மனம் தடுமாறுகிறது. ஞாபக மறதி ஏற்படுகின்றது. மனிதனுக்கு உடல் இருக்கும் வரை உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த உணர்வுகளில் நன்மை தரும் உணர்வுகளை மட்டும் வளர்த்து கொள்ள வேண்டும். தீய உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காமல் அதில் ஆன்மீக உணர்வுகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அது என்றும் மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வாழும் வாழ்க்கை நிலையானதல்ல. அது எப்பொழுது முடியும் என தெரியாது. போனால் போனதுதான். அப்படி முடிவதற்கு முன் ஆன்மீக உணர்வுகளை வளர்த்து நல்ல செயல்களை செய்ய வேண்டும். நல்ல எண்ணங்களையும் செயல்களையும் மற்றவர் மனத்திலும் விதைக்க வேண்டும். தாய் தந்தையர் மேல் அன்பும் பாசமும் வைக்க வேண்டும். தாய் தந்தையரை வழிகாட்டும் தெய்வங்கள் என்றறிந்து அவர்களை போற்ற வேண்டும். ஆன்மீக வழியில் ஈடுபட்டு தான தர்மம் செய்து ஒழுக்க நெறியை கடைபிடித்து இயற்கையை போற்றி வணங்கி வாழ்ந்தால் வாழ்க்கையில் என்றென்றும் அமைதியும் நிம்மதியும் பொங்கும். ஓம் சக்தி.